அனைவருக்கும் காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யவும். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது, காவல் நிலையம் அருகில். Phone number seven six nine five nine six one five six one. இந்த நம்பருக்கு உடனே புக்கிங் செய்தால் உடனடியாக உங்கள் கிராமத்துக்கு நாடகம் வந்து சேரும். சித்திரை மாதம் இரண்டாம் தேதி நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யுங்க.
கட் பண்ணி எடுத்து போட்டு போட்டேன்.
சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று இரவு நாடகம் வேண்டுமென்றால் உடனடியாக எம் முரளி நாடக ஆபீஸ் தொடர்பு கொள்ளுங்க. சித்திரை ஏழு, சித்திரை ஒன்பது, சித்திரை இருபத்தெட்டு, சித்திரை இருபத்தொம்போது, முப்பது இதெல்லாம் முக்கியமான தேதி. நாடக மன்றம் என்னிடம் குறைந்த முறையில் ஒப்பந்தம் செய்யலாம். உங்களுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். சித்திரை ரெண்டு செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாடக மன்றம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள் முரளிகிட்ட. ஆதி காஞ்சனா நாடக மன்றம் நடைபெறும் அகரம் வை திருவண்ணாமலை. ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் நடைபெறும் கல்பட்டு வை செஞ்சி டு விழுப்புரம் டு நந்த நத்தமேடு. ஸ்ரீ ஆர்னி மல்லி நாடக மன்றம் நடைபெறும் அண்ணா நகர் வை செய்யார். ஸ்ரீ ஜெயஸ்ரீ நாடக மன்றம் நடைபெறும் நல்லூர் வை உத்தரமேலூர். ஸ்ரீ தேவி மலர் நாடக மன்றம் நடைபெறும் கும்மிடித்தாங்கல் வை தேவிகாபுரம். ஸ்ரீ ரவி நாடக மன்றம் நடைபெறும் ஈச்சி ஈச்சகுப்பம் வை பண்டு பாண்டி. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் எண்டூர் வை திண்டிவனம் டு மயிலம் செல்லும் சாலை. ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் நடைபெறும் பயமூக்கல் பயமூக்கல் வை திண்டிவனம் வை திண்டிவனம். எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் நடைபெறும் அண்டம்பக்கம் வை தைலாபுரம். ஸ்ரீ ராம்ஜெயம் மேடை நாடக மன்றம் நடைபெறும் சில பேட்டை வை பண்ருட்டி. மக்கள் கழக மேடை நாடக மன்றம் நடைபெறும் சங்கிலிக்குப்பம் வை கடலூர். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் நடைபெறும் கல்லடிக்குப்பம் வை சோளிங்கர். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா நடைபெறும் உவைப்பேடு வை திண்டிவனம் டு மரக்காணம். ஓம் பாரத மாதா நாடக சபா குழு நடைபெறும் தென் கோடிப்பாக்கம் வை திண்டிவனம். ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம் நடைபெறும் கட்டளை உள்கட்டளை வை திண்டிவனம் டு மரக்காணம் செல்லும் சாலை. அனைவரும் வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு பொறுமையாக வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எலுமிட்டா
உங்களுக்கு நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள் முரளிகிட்ட. சித்திரை சித்திரை மாதம் அம்மாவ அமாவாசை பௌர்ணமி நாடகம் தேவைப்பட்டால் முரளியிட சொல்லுங்கள். சித்திரை பௌர்ணமி நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். தள்ளார் முரளி ஆபீஸ். என்னிடம் தெருக்கூத்து, நாடக மன்றங்கள், மேடை நாடகம், கட்டக்கூத்து, பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல் நிகழ்ச்சி, மேஜிக்கு, கரகாட்டம், பம்பை வாத்தியம், ஊர்மேளம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், இன் இன் இசை கச்சேரி ஆகியவற்றை இருக்கிறது. உடனடியாக புக்கிங் சொல்லுங்கள். கதையை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நடத்தி தருவோம். சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்யும் இடம் ஒரே இடம் எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. வந்தவாசி அருகாமையில் திரு வந் திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிறது. வந்து நாடகத்தை புக்கிங் செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்ளும். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி எந்த தேதி வேணாலும் உங்களுக்கு குறைந்த விலையில் புக்கிங் செய்து தரப்படும். உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். Seven six nine five nine six one five six one இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.